அத்தான் அனுப்பிய காணிக்கை வத்சலா, உனக்கு பிடித்தமாயிருக்கிறதா?
அதென்னம்மா அவ்வளவு வெக்கம்? அத்தான் தானே தென்பட்டது.
அத்தான் தென்பட்டானா? ஆமாம் அக்கா, வத்சலாவுக்கு அபிமன்யு தென்பட்டானாம். இதன் மகிமை மிகவும் பிரமாதமா இருக்கிறதே. நீங்களும் பாருங்களேன்.
மிகவும் ஆர்வத்தோடு இருக்கிறாய். முதலில் நீயே பார்.
பாருங்களக்கா. ஆஹா, ரத்ன குவியல்கள், வஜ்ர ஆபரணங்கள், பட்டு பீதாம்பரங்கள். ஆஹா, எல்லாம் லட்சுமி பிரசன்னமாயிருக்கிறதே. இதெல்லாம் என்னங்க?
என்னவா, உனக்கு பிரியமானது ஐஸ்வர்யம் என்று அர்த்தம்.
எனக்கு அப்படி ஒன்றும் ஆசை இல்லை. எதற்காக தென்பட்டதோ என்னவோ.
எதுவும் இல்லாமல் அப்படி ஒன்றும் தெரியாதக்கா.
நீ என் அருகில் இருந்ததால் நீ விரும்பியது எனக்கு தென்பட்டதோ என்னவோ.
இருக்கலாம்.
<laughs> ஆக இதன் மகிமையை நீ ஒப்புக்கொள்ள மாட்டாய்.
நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு என்ன தென்படுகிறதோ அதை பார்த்து நான் ஒப்புக்கொள்ளக்கூடியதா இருந்தால் ஒப்புக்கொள்கிறேன்.
சரி, உனக்காக பார்க்கிறேன்.
ஆ, இது என்ன துரியோதனன் தென்படுகிறார்? ஆச்சரியமா இருக்கிறதே.
ஆச்சரியம் என்ன இருக்கிறது? துரியோதனன் என் பிரிய சிஷ்யன் என்று எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தானே. கிருஷ்ணா, நீ பார், உனக்கு யார் தெரிகிறார்கள் என்று.
எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தானே. அர்ஜுனன் தான் தென்படுவான். அதை வேறு பார்க்க வேண்டுமா அண்ணா?
கிருஷ்ணா, ருக்மணி ஒன்றும் நினைக்க மாட்டாள், பயப்படாமல் பாருங்கள்.
சரி, எனக்கு யார் தென்பட்டாலும் நீங்கள் யாரும் அதிர்ச்சி அடையக்கூடாது. எனக்கு பிரியமானவர்கள் யாரோ பிரியமற்றவர்கள் யாரோ எனக்கே தெரியாது.
சூதாட அழைத்துக் கொண்டே சகுனி காட்சி அளிக்கிறாரே.
அனாவசியமாய் காட்சியளிப்பாரா அண்ணா? மகானுபாவர் என்ன நாடகம் ஆடப் போகிறாரோ?